புதுசா ஒரு வீடு வாங்குறோம், ஒரு நிலம் வாங்கி நம்ம அந்த வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும்போது வாஸ்து வகையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதுல பண்ணணும், இதெல்லாம் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னா எதெல்லாம் இருக்கணும்?
நீங்கள் முழுமையான ஒரு வெற்றி அடையணும் அப்படின்னா வாஸ்துப்படி அமைந்த வீடுகள் தான் 100% வெற்றியை கொடுக்குது. இது எங்கள் ஆய்வில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். இது ஒரு வீடு கட்டணும்னா நான் எப்போ போய் இடம் பார்த்தாலும் புது வீடு கட்டுறாங்கன்னா ஃபஸ்ட்டு சல்லிய தோசை நிவர்த்தி பண்ணிட்டு பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த சல்லிய தோசை நிவர்த்திங்கிறது ரொம்ப ஈஸி. நான் தொடர்ந்து என்னோடய பதிவுகளை சொல்கிறது என்னென்னா, ஒரு மனையை தேர்ந்தெடுக்கிறீங்க அல்ல வீடு கட்டுறதுக்கு ஒரு இன்ஜினியரை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அவர்களுக்கு அதற்கான தகுதி இருக்குதா? ஒரு சில இடங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இன்ஜினியர்கள் வந்து ஈஸியாக அவங்களுக்கு வேலை நடக்கணும் அப்படின்ட்டு ஈசானியத்தில் தண்ணி டேங்க்கு கீழ்நிலை தொட்டி வந்து போட்டுருவாங்க. அதே வந்து வடமேற்கில் செப்டி டேங்க்கு குழி பறிச்சிருவாங்க.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சுப வாஸ்துகர்த்தா மங்களம் தங்கதுரை அவர்கள் இருக்காரு. நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாமே குறிப்பா வாஸ்து சம்பந்தமான நிறைய தகவல்களை வந்து நமக்கு அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு புதுமையா நிறைய விஷயங்கள் நமக்கு பயனுள்ள வகையில தரப்போறாரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்,
குருவாழ்க, குருவை துணை.
எப்படி இருக்கீங்க?
சிறப்பு.
ஓகே, உங்களுடைய அட்வைஸ்லாம் கேட்டு நிறைய பேரும் சிறப்பா இருக்கிறதா எங்களுக்கு கால்ஸ் அண்ட் மெசேஜஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு புது வீடு வாங்கணும் அப்படிங்கிற கனவு இருக்கு. அதை நிறைய பேர் வந்து சாத்தியப்படுத்திக்கிட்டும் இருக்காங்க. அப்படி புதுசா ஒரு வீடு வாங்குறோம், ஒரு நிலம் வாங்கி நம்ம அந்த வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும்போது வாஸ்து வகையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதுல பண்ணணும், இதெல்லாம் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னா எதெல்லாம் இருக்கணும்?
இப்போது புது வீடு கட்டணும் அப்படின்னாலே அது வாஸ்து முறைப்படி அமைக்க வேண்டுமா அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு சந்தேகங்கள் இருக்குது. அப்படி சந்தேகங்களாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக அதை தவிர்க்க வேண்டிய ஒன்று தான். ஏன்னா வாஸ்து அப்படிங்கிறது ஒரு அற்புதமானது. மனிதனுக்கு உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதுபோல் வீட்டிற்கும் உயிரோட்டமான வீடுகளை அமைப்பது அத்தியாவசியமானது. அப்போது நீங்கள் உயிரோட்டமான வீடுகள் அப்படின்னா அந்த வீட்டுடைய அமைப்பு, அந்த இடத்துடைய வாஸ்துப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அமைச்சா 100% பலன் கிடைக்கும். சாதாரணமாகவும் வீடு கட்டலாம், அது பலன் கொடுக்குமா அப்படின்னா அது அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவரை பொறுத்து மாறுபடும். நீங்கள் முழுமையான ஒரு வெற்றி அடையணும் அப்படின்னா வாஸ்துப்படி அமைந்த வீடுகள் தான் 100% வெற்றியை கொடுக்குது. இது எங்கள் ஆய்வில் எங்கள் டீம் சார்பாக ஆய்வு செஞ்சுட்டே இருக்குது இதை கடந்த பல வருடங்களாக. அதன் மூலிமா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இது. புது வீடு கட்டும் பொழுது இடத்தை முதல்ல தேர்வு செய்யணும். இடம் வந்து ஒரு சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும். இடத்திற்கு பக்கத்தில் கிழக்கு அல்லது வடக்கு பகுதியில் கோயில்கள் இருக்கக்கூடாது. வீட்டு மனைக்கு அருகிலேயே சொல்கிறோம். குறைஞ்சது ஒரு 300 அடி தள்ளி இருக்கலாம். அதே போல் வீட்டிற்கு அருகிலேயே மயானங்கள், சுடுகாடுகள் இதுபோல் இருக்கக்கூடாது. அதுபோல் தான் வீட்டிற்கு அருகிலேயே குளங்கள், ஏரிகள், ஆறு, ஓடைகள் இல்லாத இடங்களை பார்த்து தேர்வு செய்யணும்.
சார், ஒரு விஷயம், இப்போ மயானங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம இது விளையாட்டா மட்டும் இல்லாம நிஜமாலுமே நிறைய இடங்கள்ல சொல்றாங்க மயானங்கள்லாம் அழிக்கப்பட்டு தான் அதுக்கு மேல வீட்டு மனைகள் ஆக்கப்பட்டிருக்கு, அது மேலதான் வீடே கட்டியிருக்கோம் எல்லாமே நிறைய இடங்கள்ல கேள்விப்படுறோம் இல்லையா? அப்ப அந்த மாதிரியான வீடுகள், அந்த மாதிரியான நிலங்களுக்கு நம்ம வேற ஏதாவது பூஜை மாதிரி பண்ணி போலாமா இல்ல எப்படி சார்?
இது சரியான கேள்வி. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இடத்த வந்து பிளாட் போட்ட இடத்துல வாங்குகிறோம். அந்த இடத்துல முன்காலத்தில் ஏதாவது பறவைகளோ இல்லை விலங்குகளின் உயிரிழந்து அதோட எலும்புகளோ இல்லை அந்த இடத்துல வந்து போர்கள்லாம் நடந்து உயிரிழப்புகள்லாம் ஏற்பட்ட இடங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ அது மாதிரி இடங்கள் இருந்துச்சுன்னா அதை தான் சல்லிய தோஷம் அப்படிங்கிறோம். அப்போது ஒரு வீடு கட்டணும்னா நான் எப்போ போய் இடம் பார்த்தாலும் புது வீடு கட்டுறாங்கன்னா ஃபஸ்ட்டு சல்லிய தோஷ நிவர்த்தி பண்ணிட்டு பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த சல்லிய தோஷ நிவர்த்திங்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு நீங்கள் லட்சங்களோ ஆயிரங்களோ செலவு பண்ண வேண்டியதில்லை. சும்மா ஒரு 500 ரூபாய் இருந்தால் போதும். அந்த நிலத்தை எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதற்கான நவதானியங்கள் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுக்கும். அப்புறம் என்ன பண்ணணும்னா அதுக்கான ப்ராசஸ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஸோ அது வந்து 100% பலன் கொடுக்குது. அது நீங்கள் எப்பேற்பட்ட நிலமாக இருந்தாலும் சரி, அது பாதிக்கப்பட்ட நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த மண் வந்து சரியான மண் இல்லை, ஒரு நல்ல சக்தி கொடுக்கக்கூடிய மண் இல்லை அப்படின்னாலும் கூட இந்த சல்லிய தோஷ நிவர்த்தி பண்ணிட்டாங்கன்னா 100% நல்ல பலனை தான் கொடுக்குது.
இப்போ ஒரு வீடு கட்டி உள்ள போறோம் அப்படிங்கும்போது அதுல முழுக்க முழுக்க சந்தோஷத்தை மட்டும்தான் எதிர்பார்த்து போறோம். ஆனா அதுல ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே இருக்குதான் செய்யும். இருந்தாலுமே கூட அந்த இனிஷியலா நம்ம போகிறதுக்கு முன்னாடியே அந்த வீடு கட்டுறதுக்கான இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் அந்த வீடு கட்டுறவங்களுக்கும் பெரும்பாலான இடங்கள்ல ஏதாவது ஒரு வாய்க்கா தகராறு வந்துருது இல்ல, அது எதனால சார்? அதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா என்ன?
இப்போது இதை தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வாஸ்து வாஸ்துன்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்துட்ருக்கோம். இப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா, மேஸ்திரி, கொத்தனார், இந்த இன்ஜினியர்ஸ் இவங்க எல்லாருமே எனக்கு வாஸ்து தெரியும் அப்படிங்கிறாங்க. இவர்களுக்கு வாஸ்து தெரியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு 90% பேர்த்துக்கு வாஸ்து தெரியறதில்ல. இவங்களுக்கு தெரிஞ்ச வாஸ்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்னி மூலையில் கிச்சனு, வடமேற்கு வாயு மூலையில் டாய்லெட் பாத்ரூமு, தென்மேற்கில் பெட்ரூமு. இதுதான் இவர்களுக்கு தெரிந்த வாஸ்து முறை. இதையும்
இது மட்டுமே போதாதுங்களா ஒரு வீடு கட்டுறதுக்கு?
கண்டிப்பாக இது வந்து அடிப்படை. இந்த அடிப்படையை வச்சுட்டு எதுவுமே பண்ண முடியாது.
அடிப்படை வாஸ்து அப்படிங்கிறது பொதுவாக சாமானிய மனிதர்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது தான். அதில் வந்து முழுமையான பலன் கிடைக்கும்னா கிடைக்காது. நான் தொடர்ந்து என்னோடய பதிவுகளை சொல்கிறது என்னென்னா, ஒரு மனையை தேர்ந்தெடுக்கிறீங்க அல்ல வீடு கட்டுறதுக்கு ஒரு இன்ஜினியரை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அவர்களுக்கு அதற்கான தகுதி இருக்குதா, அந்த இடம் சரியான இடமா அப்படின்னு பார்த்து தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
இப்போ ஒருத்தவங்க ஒரு வீடு வாங்க போறாங்க அப்படின்னா அந்த இடம், அந்த நிலம் வந்து நமக்கு ஓகேவா இல்லையாங்கிறது எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது?
ஆமாம், இல்லை நிலம் நீங்கள் பார்க்க போகிறப்பவே சகுனங்கள் நிமித்தங்கள் பார்க்கணும். சகுனங்கள் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிமித்தங்கள் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல போய் இருக்கிறப்ப ஒரு சில தகவல்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போது சகுனங்கள் அப்படின்னா சிம்பிளாக சொல்லப்போனால் சகுனங்கள்ங்கிறது பார்க்கறது, நிமித்தங்கள்ங்கிறது கேட்கறது.
எந்த மாதிரியான உதாரணத்துக்கு சொல்ல முடியுங்களா?
இப்போ நீங்கள் போகிற வழியில் முதல்ல அந்த காலத்தில் சொல்கிற மாதிரி பூனை குறுக்க போனால் அது சரியான சகுனம் இல்லைம்பாங்க. அதே போல் யாராவது விறகு தலையில் வச்சுக்கிட்டு நடந்து போனாங்கன்னா அது சகுனம் சரியில்லை அப்படிம்பாங்க. இந்த நிமித்தம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு இடத்துக்கு போய் அந்த இடத்துல நின்னோடனே உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். அந்த ஃபோன் கால் வந்து மங்களகரமாக நல்ல செய்திகள் நம்ம பேசக்கூடியதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும், பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுவே கெட்டதாக ஏதாவது கடன்காரை ஃபோன் பண்ணுறான், இல்லை ஏதாவது இழப்புகள் தொடர்பான ஃபோன்கள் வருது, இது போல் ஃபோன்கள் வந்துச்சுன்னா அந்த இடம் வந்து சரியான இடமா இருக்கிறது இல்லை. இது அனுபவபூர்வமாக நாங்கள் சொல்கிறது, எதுவுமே நிரூபிக்கப்படலை.
ஓகே, இது எல்லாமே வந்து இப்போ முன்கூட்டியே ஃபர்ஸ்டே போறோம் அப்படின்னா அப்ப மட்டும்தான் இல்லைங்களா? இல்ல அடிக்கடி நம்ம போறோங்கும் போது அதை தவிர்க்க முடியாதுல்ல?
அதெல்லாம் பார்க்க தேவையில்லை, நம்ம ஃபஸ்ட்டு போகிறப்ப மட்டும்தான் பார்க்கணும்.
ம் ம் சரி, ஓகே. வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து தேவையா இருக்கு வாஸ்து பிரகாரம்?
அப்புறம் நீங்கள் இந்த மனை தேர்வு செஞ்சுட்டு மனையில் வந்து ரோடு பார்வை, வீதி குத்தல் இல்லை ரோடு குத்தல் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு மனைக்கு தெற்கு பகுதியில், தென்மேற்கு பகுதியில் இடையில வந்து தெற்கு பகுதி ரோடு இருந்து அதுக்கடுத்து தெற்குலேருந்து ஒரு ரோடு வந்துச்சுன்னா இந்த ரோடு குறுக்க இருக்குது, அதனால் உங்களுக்கு பாதிப்பு இல்லைம்பாங்க. இதே போல் தான் தென்கிழக்கு ஒரு ரோடோ ஒரு மனையோ குறுக்கு இருந்தால் உங்களுக்கு வந்து இது பெருசாக தோஷம் இல்லை, பாதிப்பு இல்லை, இது ரோடு குத்துன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லைன்னு வாங்கிடுவாங்க. அப்படி கிடையாது. 100% அப்படிப்பட்ட மனைகளும் பாதிப்புகளை கொடுக்குது. அதனால் மிகப்பெரிய இழப்புகளையுமே கொடுத்துருக்கு. இதை நாங்கள் நேரடியாக பார்த்துருக்கோம், நிறைய இடங்களில் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா வீடு கட்டுறப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு ஒரு வீடு அமைஞ்சால் போதும், ஒரு இடம் அமைஞ்சால் போதும், எப்படியாச்சும் இந்த வாடகை வீட்டிலேருந்து வெளியில் வரலான்னு தான் அவங்க வர்றாங்க. ஆனால் இப்போ அவசரப்பட்டு என்ன பண்ணுறாங்க, இடத்த வாங்கிடுறாங்க. அப்புறம் வீட்டை கட்டுறப்பவும் பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக வாஸ்துங்கிறதுக்கு போகிறதில்ல.
இடம் வாங்கினதே பெருசு, நமக்கு ஆண்டவன் நல்லா வழி விட்டாருன்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டையும் தப்பாக கட்டிட்டு எப்போ பாதிப்புகள் ஏற்படுதோ அப்போ தான் அந்த வாஸ்துக்கார்ட்ட போகிறது, கோயிலுக்கு போகிறது, இது எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அதனால் அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் எப்போ வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ அப்போ ஃபஸ்ட்டு மனை, நீங்கள் ஏற்கனவே இருந்த மனையாக இருந்தாலும் சரி, இல்லை வாங்கினாலும் சரி, ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு மனையை வந்து சரியான முறையில் தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா அந்த பழைய மனையாக இருந்தால் சரியாக அமைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டை கட்ட ஆரம்பித்தா சிறப்பாக இருக்கும். அதுபோல் தான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே சுற்றிலும் இந்த காம்பவுண்டு சுவர் போடுறது, கம்பி வேலி போடுறது, அந்த வேலையை செய்யக்கூடாது. அப்படி பண்ணால் வீடு வந்து அரைகுறையாக நிறைய இடங்கள் நின்று போயிடுது. இல்லைன்னா அந்த இடத்துல வீடு கட்ட முடியாத சூழ்நிலைகள் ஆகிறது.
இப்போ மறைப்புங்கிறதே இருக்கக்கூடாதுங்களா? ஏன்னா இப்போ நம்ம நிறைய நகர்ப்புறங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே ஒரு மறைப்பு கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ள வீடு கட்டவே ஆரம்பிக்கிறாங்க. அது பாதிப்பை ஏற்படுத்திடுங்களா? ஏன்னா அது வெளியில இருக்கக்கூடியவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கக்கூடாது, வாகனங்கள்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு, அதுக்கு இடையூறு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி பண்றோம்னு சொல்றாங்க. ஆனா இது பாதிப்பை ஏற்படுத்துங்களா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வீடு கட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் அது கண் திருஷ்டிக்காகன்னு சொல்லி சுற்றிலும் மரப்பு கட்டுவாங்க, அல்லது ஒரு க்ரீன் கலர் ஷீட்டோ ஏதாவது ஒன்று வச்சு மறைச்சி பண்ணுவாங்க. ஆனால் நிறைய இடங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இடம் வாங்கினோடனே சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் கட்டிடுவாங்க, இடம் வாங்கினோடனே சுற்றிலும் கம்பி வேலி போட்டுருவாங்க. அந்த மாதிரி இடங்கள் வந்து வீடு கட்டுறது வந்து தாமதப்படுது.
அப்போ இடம்
அதனால இடம் வாங்கினோடனே செய்யக்கூடாது. நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டு நீங்கள் பண்ணிக்கலாம், எந்த பாதிப்பும் கொடுக்கறதில்ல,
ஓகே, அந்த அஸ்திவாரம் போட்டாச்சுன்னா எந்த பாதிப்பும் இருக்காது.
எந்த விதமான பாதிப்பு கொடுக்காது. அதே போல் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஈசானிய பகுதியில் போர்வெல் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஈசானிய பகுதியில் அந்த வீட்டுக்கு கட்டுறதுக்கான தண்ணீர் எடுக்கிறதுக்கு ஒரு தொட்டியை கட்டுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா சிறப்பாக முடியும். ஒரு சில இடங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இன்ஜினியர்கள் வந்து ஈஸியாக அவங்களுக்கு வேலை நடக்கணும் அப்படின்ட்டு ஈசானியத்தில் தண்ணி டேங்க்கு கீழ்நிலை தொட்டி வந்து போட்டுருவாங்க. அதே வந்து வடமேற்கில் செப்டி டேங்க்கு குழி பறிச்சிருவாங்க.
ஓகே, அது பண்ணக்கூடாது.
அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சிட்டாங்கனாலே அந்த வீடுகள்லாம் பெரும்பாலும் பாதியிலே நிற்கிது. அந்த வீடுகள் வந்து கடனையோ இழப்புகளையோ ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுத்துருது. ஒரு சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புதூர் ஏரியாலாம் பார்த்துருக்கோம். அங்கெல்லாம் ஒரு வீடு போயிருந்தோம், அந்த வீட்டோட தலைவனும் மகன் ரெண்டு பேருமே விபத்தில் இறந்துட்டாங்க. அது ஈசானியத்தில் தண்ணி தொட்டி, வாயு மூலையிலையுமே தொட்டி, ரெண்டுமே ஓப்பனாக தான் இருக்குது. அது க்ளோஸும் கூட பண்ணல.
அப்போ அதோடைய அமைப்புங்கிறது எப்படி இருக்கணுங்க? முதல்ல இப்போ நீங்க சொன்னீங்க தண்ணீர் தொட்டி வரணும் அப்படின்னு. அப்போ அந்த செப்டிக் டேங்க்குங்கிறது எப்போ கட்டணும்?
செப்டி டேங்க்ங்கிறது வீடெல்லாம் ஃபினிஷிங் பண்ணிட்டு கடைசியாக தான் செப்டி டேங்க் கொண்டு போகணும். ஃபஸ்ட்டே செப்டி டேங்க்கு போகக்கூடாது. ஃபஸ்ட்டு ஈசானியத்தில் தண்ணி தொட்டி மட்டும்தான் அமைக்கணும். அதுதான் சிறப்பான பலனை கொடுக்கும். அதே போல் தான் எப்போவுமே உயிரோட்டம் உள்ள ஒரு வீடுகளை கட்டணும் அப்படின்னீங்கன்னா அதற்கு நம்மளுடைய இணைந்து பணியாற்றக்கூடிய இன்ஜினியர்ஸ், கொத்தனார்ஸ், மேஸ்திரி எல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஆட்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
அவர்களாக முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச ஆட்களாக, நம்பகத்தன்மைகள் இருக்கக்கூடியவர்களாக பார்த்து எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி இன்ஜினியர்லாம் வாஸ்து தெரியுன்ட்டு வருவார். ஆனால் 80% வீடுகளில் கட்டி முடிக்கிறப்ப வீட்டினுடைய உரிமையாளர் வந்து கதறு கதர்னு கதறாரு. அழுகாத குறைன்னு சொல்லுவாங்க, ஆனால் அழுதுறாங்க. அந்த அளவுக்கு அந்த பாடுபடுத்திடுறாங்க அந்த இன்ஜினியர்ஸு. ஆனால் அதே இன்ஜினியர் வந்து எனக்கு வாஸ்து தெரியும்பார். அவரே கடைசியில் என்ன சொல்லுவார், இந்த வீடு கட்டி முடிக்கிறப்ப எனக்கு இந்த வீடு கட்டி லாஸ் ஆகிட்டேன், எனக்கு 10 பைசா கூட மிச்சம் இல்லை, எனக்கு எக்ஸ்ட்ரா எனக்கு 1 லட்சம் கொடுங்க, 2 லட்சம் கொடுங்கன்னு சொல்லி அந்த வீட்டின் உரிமையாளரை வந்து தொந்தரவு தான் பண்ணுறாங்க. அப்போது இவர் வாஸ்து சரியாக பார்த்துருந்தா இன்ஜினியரு, எதுக்காக இவருக்கே வந்து பாதிப்பு வருது? அப்போ அவருக்கு வாஸ்து தெரியல. இன்றைக்கி 90% இன்ஜினியர்ஸ் பூரா இதை தான் பண்ணுறாங்க. அவர்களை வீடு, அவர் கட்டிய வீடுகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, எனக்கு 30 வருஷம் அனுபவம் இருக்குது, நான் இன்ஜினியர், எனக்கு வாஸ்து தெரியும்பார். அவர் கட்டின வீட்டையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா 90% வீட்டில் இவர் வந்து நல்லபடியாக வெளியில் வந்திருக்க மாட்டார். எல்லாமே பண பிரச்சனைகள். கடைசியில் வீட்டு உரிமையாளருக்கு இவங்களுக்கு அடிதடி தான் நடக்காது. நிறைய இடங்கள் அடிதடி நடந்து பஞ்சாயத்து பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிருக்காங்க. அதனால் நீங்கள் வாஸ்து தெரிஞ்சவரை கூப்பிட்டு வாஸ்து பாருங்கள், கட்டடம் கட்டக்கூடிய இன்ஜினியரை கூப்பிட்டு கட்டடத்தை கட்டுங்க, இதுதான் சிறப்பாக கொடுக்கும். இந்த வாஸ்து தெரியும்னு சொல்லி இன்ஜினியரை கூப்பிட்டு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை வந்து இறைவன் தான் பார்த்து வழி நடத்தணும்.
நீங்க பேசும்போது இடையில சொன்னீங்க நீர்நிலைகள்லாம் இருக்கக்கூடாது, பக்கத்துல ஏரி குளம் குட்டை ஓடக்கூடிய தண்ணி எல்லாம் இருக்கக்கூடாது வீட்டு பக்கத்துல. அது எதனால இருக்கக்கூடாது?
இப்போது ஒரு இடத்திற்கு அருகில் வந்து ஒரு சின்னதாக ஒரு குளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இடம் வந்து அப்படியே டெவலப் ஆகிட்டே வரும். அந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாம் ஃப்ளாட் போட்டு ஃப்ளாட் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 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 ஏரியாவில் ஃப்ளாட் போட்டாங்கன்னா அடுத்து அப்படியே போயிடுவாங்க. அப்படியே பெருசாக பெருசாக என்ன ஆகும்னு சொன்னிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் அது கழிவுநீர் ஆயிடுது, கழிவுநீர் குளம் ஆயிடுது. அதனால் ஆரோக்கிய சீர்கேடு ஏற்படும். அதே மழை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய நீரோடைகளெல்லாம் ஆக்கிரமித்து கட்டி சென்னையிலே எவ்வளோ பாதிப்புகளை நம்ம சந்தித்தோம். அதெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நீர் நிலம்பி நம்ம வீட்டுக்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு எல்லா ஏரியா தண்ணியாக நிறைஞ்சிரும். இதுதான் காரணம் ஒழிய வேறு ஒன்றும் காரணங்கள், அறிவியல் காரணங்கள்லாம் இதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்படிலாம் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது.
ஆனா இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம எல்லாரும் இருக்கக்கூடிய இடங்கள்ல இன்னும் பொதுவா நிறைய பேர் இப்போ அசட்டா வந்து வச்சுக்கணும், ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக போகணுங்கிறதுக்காக லேக் வியூ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஓடக்கூடிய தண்ணிக்கு நடுவுல வந்து வீடெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ அதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குங்களா?
சிறப்பான கேள்வி. அங்கே வந்து நிரந்தரமாக யாருமே வசிக்கிறது இல்லை. நீங்கள் லேக் வியூ ஹோட்டல்ஸ் ஆகட்டும், ரிசார்ட் ஆகட்டும், எங்கே போனீங்கன்னாலும் அங்கே யாருமே நிரந்தரமாக இருக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் நிரந்தரம் இல்லாததுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். நான் நிரந்தரமாக வாழணும், ஒரு வீடு கட்டினா எனக்கு ஒரு 50 ஆண்டுகள் நீடிச்சிருக்கணும், என் தலைமுறையை தாண்டி அது வந்து நீடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதற்கு நீங்கள் வாஸ்துப்படி இருக்கக்கூடிய இடத்த தேர்ந்தெடுங்க. இல்லை நான் வந்து வாடகைக்கு விடுறேன், அது வந்து டெய்லியும் வந்து ஒருத்தவங்க வீடு அந்த அந்த இடத்துக்கு வந்து போவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு நீங்கள் வாஸ்து பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு ஹோட்டலுக்கோ ரிசார்ட்டுக்கோ இல்லை ஒரு ஒரு விடுதிக்காக கட்டப்படுற ஒரு கட்டடங்களுக்கெல்லாம் வந்து வர்றவங்க நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க, பாதிக்கப்பட்டவங்களும் வருவாங்க. அதனால் அதற்கு நீங்கள் வாஸ்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான இடங்கள் தவறான ஆட்களை தான் வந்து தேர்ந்தெடுக்கும். அந்த இடத்துல நல்ல ஆட்கள் போய் நீங்கள் இருக்க முடியாது. நீங்கள் இப்போ இந்த ரிசார்ட்டு அதே போல் இந்த ஹோட்டல்ஸ்லாம் சொன்னீங்கன்னா அங்கே வந்து எப்போவுமே கோர்ட்டு கேஸு வழக்குகள் இருந்துகிட்டே இருக்கும். 100% நீங்கள் இருக்க முடியாது. இதே வீட்டில் வாழ்கிறவங்க அப்படி இருக்க முடியுமா?
முடியாது தான். ஆனா இப்ப அந்த ஹோட்டலுக்கு வந்து போயிட்டு வரக்கூடியவங்களுக்கு ஓகே, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா அதோடைய உரிமையாளர், ஏன்னா அது வாஸ்துப்படி கட்டலை அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்குமா?
உரிமையாளருக்கு பெரும்பாலும் பாதிப்பு கொடுக்காது. இப்போது சமீபத்தில் சென்னையில் ஒரு வீடு பார்க்குறோம். அந்த வீடு பார்த்திங்கன்னா தென்கிழக்கு தலைவாசல். அதே போல் தான் வடமேற்குலேயும் பாதிக்கப்பட்டிருக்கு. அவர்களுக்கு 2 குழந்தைகள், ஆண் குழந்தைகள். 2 ஆண் குழந்தைகள் 2 பேருமே நல்லா படித்து 2 பேருமே வெளிநாட்டில் வசிக்கிறாங்க. அப்போது அவரும் ஆரோக்கியமாக இருக்கார். அந்த வசிக்கக்கூடிய அந்த பெண்மணி தலைவி, வீட்டோட தலைவி, அவங்களும் ஆரோக்கியமாக இருக்காங்க. அப்போது நான் வாஸ்து பார்க்க போய் அங்கே பார்க்குறோம். பார்க்குறப்ப அவர் எக்ஸ்ட்ரா மேலே ஒரு ரூம், கெஸ்ட் ரூம் கட்டணும் அப்படிங்கிறக்காக தான் எங்களை வாஸ்து பார்க்க விட்டுருந்தார். அப்போது இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவர்கிட்ட கேட்குறோம், தென்கிழக்கு தவறானது ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, எங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, இல்லவே இல்லைன்னாங்க. சரி, எனக்கு ஒரே கன்ஃபியூஸ், எப்படி இந்த வீடு பாதிக்கப்பட்ட வீடு 100% பாதிக்கப்பட்ட ஆட்களை வச்சுருக்கோம், நிச்சயமாக பாதிக்கப்படாத இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடு 2 ஃபஸ்ட் ஃப்ளோரு கிரவுண்ட் ஃப்ளோரு, இவங்க ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கிறாங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. சரி, கிரவுண்ட் ஃப்ளோரில் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்குறப்ப தான் சொல்கிறாங்க, அந்த வீட்டில் என்ன பாதிப்பு இருக்குதோ அதற்கான ஆள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறாங்க. பாதிப்பை சந்தித்தவர்கள், இழப்பை சந்தித்து குடும்ப உறவுகளில் சண்டை சச்சரவுகள் பிரச்சனையில் இருக்கக்கூடிய ஆள் வந்து இங்கே இருக்கிறாங்க. அப்போது ஒரு கட்டடம் வந்து அதற்கு தேவையான ஆட்களை தேர்ந்தெடுத்துருச்சுன்னா அதுலேயே 2 ஃப்ளோர் 3 ஃப்ளோர் இருந்தாலும் அடுத்த ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்கறது இல்லை. அதனால் நம்ம வந்து ஒரு இடமோ கட்டடமோ தவறாக இருந்துச்சுன்னா 100% பாதிப்பை கொடுக்கும். அது அங்கே இருக்கக்கூடியவர்களை பொறுத்து மாறுபடும். அது உரிமையாளர் கொடுக்கலாம், இல்லை வாடகைக்கு வந்தவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஓகே, ஆனா கண்டிப்பா அது கொடுத்ததான் தீரும்.
கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும்.
அதே போல அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அது உரிமையாளருக்கு மட்டுமே சரியாகுமா, இல்ல வாடகைக்கு இருக்கக்கூடியவங்களுக்கும் சரியாகுமா?
வாடகைக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு சரியாகும், 2 பேருக்குமே சரியாகும்.
ஓகே, ரெண்டு பேருக்குமே ஈக்குவலா இது கொடுக்கும்.
அதனால தான் பெரும்பாலான இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன சிட்டிஸ்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷம் 15 வருஷம் ஒரே வீட்டில் வாடகைக்கு இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க.
அது ஏன் பாதிப்பு வந்தா மட்டும் உரிமையாளர் ஒன்றும் பண்ணல, பட் நல்லது வரும்போது மட்டும் உரிமையாளருக்கும் சேர்த்து போகுதுங்கிறீங்க?
பாதிக்கப்பட்ட கட்டடங்கள் வந்து ஒன்று உரிமையாளரை பாதிக்கும், இல்லை வாடகைக்கு வர்றவங்களை பாதிக்கணும்னு சொல்கிறேன். அவருக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்ல, இருவரில் யாருக்கும் ஒருத்தருக்கு பாதிப்பு வரும். இப்போது பிரபஞ்சத்துக்கு வந்து நீங்கள் நல்லவங்களா நான் நல்லவனா அப்படிங்கிறது தெரியாது. அந்த இடத்துல இருந்தீங்கன்னா அந்த பாதிப்பு கொடுக்கணும்னா உங்களுக்கோ எனக்கோ யார் அங்கே இருக்கிறோமோ அவங்களுக்கு அந்த பாதிப்பு கொடுக்கும். அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பனை மரத்துக்கு கீழே உட்காந்து பாலை குடித்தாலும் கல்லும்பாங்க. இதுதான் இந்த வாஸ்துக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளவு தான் நல்லவராக இருந்தாலும் தவறான ஒரு இடத்துல நீங்கள் இருந்தால் நிச்சயமாக நீங்களும் கெட்டவர்கள் தான்.
சிறப்பு. ஸோ ஒரு சொந்த வீடு வாங்குறோம் அப்படிங்கும்போது அதுல எந்த அளவுக்கு இந்த வாஸ்துங்கிறது முக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே தெளிவாகவும் எல்லாருக்கும் புரியுற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.